எல்லா மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழி அதனாலதான் என்றால் அம்மா ஆ ஆடுன்னு படிச்சோம் இங்கிலீஷ்ல ஏ ஃபார் ஆப்பிள் உணவில் தொடங்குவது வேற்றுமொழி உணர்வில் இருந்து தொடங்குவதுதான் தமிழ் மொழி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மண்ணில் தான் தமிழ் பேசினா ஃபைன் போடுறாங்க சார் தமிழ்ல வந்து செய்தி வாசா சேனல்ல மாத்திட்டு போடுவாங்க அது என்னமோ உண்மை அது எங்க கட்சி பாயிண்ட் அவரே பேசினாருன்னு தெரியல நடுவுல குழம்பி போயிட்டாரு இதுல வேற அந்த அக்கா அவங்க எனக்கும் அக்கா தான் நடுவர் களே அந்த அக்கா சொன்னாங்க இவர் எனக்கு அக்காவா இருக்க உங்களுக்கு அக்காவா இருக்க மாட்டாங்களா ஒரு காலத்துல எல்லாம் அந்த காலத்துல காது குத்துறதுக்கு தங்க ஊசியாலையும் வெள்ளி ஊசியாலையும் குத்துவாங்கள இன்னைக்கு டாக்டர் ஊசியால குத்திட்டு இருக்கோம் நடுவரவர்களே இன்னும் சொல்ல போனா பல காதணிகள் மறந்து போச்சு டோலாக்கு தோடு இந்த மாதிரி ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்து போய் காதோட ஜிம்மிக்கி கம்மல் மட்டும் மொட்டி கொண்டிருக்கின்றது இதுல அவங்க வேற ரொம்ப பயங்கரமா ரெண்டக்கா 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 டண்டனக்கா டண்டனக்கா பாட்டு எப்படி இருந்தது தெரியுமா எப்படிப்பட்ட செயல்கள் பிறந்த பூமி இது தெரியுமா பாரதிதாசனோட ஒரே ஒரு பாட்டு சார் மனைவியும் ஒரு ஒரு நடக்கிற மாதிரி பாட்டு படி அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை மாயாஜாலம் பண்ணிருப்பாரு நான் தரும்படி வாக்களித்தபடி கணக்கள் திங்கர் தோறும் கணம்படி வீதி தமிழ் கழகத்தார்கள் கடைப்படியை மிதிக்கும் முன்னர் எண்ணி வைத்தார் பெரும்படியாய் படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி உடனே அதுக்கு வந்து பதில் சொல்றாங்க சரிக்கு சரி கணவனுக்கு பேசின அப்படியா அறியாதபடியால் சொன்னேன் நான் தமிழர் படிப்படியாய் முன்னேற்றத்தை எப்படியாய் பெற்றிடுவாராய் நம் மக்கள் இப்படியே கீழ்படியில் இறார்கள் என்றோ மெய்ப்படி அறிஞர்களின் சொற்படி நடந்தார் மேற்படி மேற்படியார் செப்படி வித்தை பிறக்கும் எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் என்று செய்யுங்கள் சிறந்த பூமி அம்மம்மா தேமா புளிமா ஆசிரியப்பா வெண்பா களிப்பா அப்பப்பா அத்தனை பாக்களும் இன்று வெறும் கைகூள் அடங்கி போய்விட்டது இதுதான் சில கோலம் போடுறதுக்கு கூட ஒரு பண்பாடு தெரியுமா இன்னும் சொல்ல போனா சில நாட்கள்ல கோலம் போட மாட்டாங்களா வீட்டுல ஒரு துக்க நிகழ்வு இருந்தா கோலம் போட மாட்டாங்களா அமாவாசை அன்னைக்கு கோலம் போட மாட்டாங்களாம் ஏன்னா அம்மாவாசை அன்னைக்கு கோலம் போட்டா அங்கிருந்து வரக்கூடிய ஆண்மாக்கள் உள்ளே செல்லாதாம் செல்லாத கூடிய சக்தி கோலத்திற்கு இருக்கா எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க தமிழன் வீட்டுல அம்மா போட்டு இருந்தா கறிக்கல்லால கோலம் போடுவாங்களாம் அப்ப வீட்டு வாசலை பார்த்து கோலத்தை பார்த்தே குறிப்பால் இந்த வீட்டுல இதுதான் நடக்குதுன்னு சொல்லி மிகப்பெரிய பண்பாடோடு வாழ் இந்த தமிழ்நாட்டை தான் இன்னைக்கு வீடு முழுக்க கேமரா வச்சு ஓடவும் முடியாது உட்காரவும் முடியாது என்று பிக் பாஸ்கள் ஓடிக்கொண்டிருக்க இன்னும் சொல்லணும்னா இவ்வளவு பெருமையும் நம்மோட ஜீன்ல இருக்குது அப்படின்றத நாம மறந்து போன காரணத்தினாலதான் இன்னைக்கு ஜீன்ஸ் போட்டுட்டு சுத்திட்டு இருக்கோம் அவங்க ஆவுனா ஒன்னு சொன்னாங்க உணர்வு உள்ளே இருக்கிறது உள்ளே இருக்கிறது வேணுங்கிறப்ப வெளியே வரும் என்ன அரசியல்வாதியா அப்பப்ப உள்ள போயிட்டு வேணுங்கிறப்ப வெளியே வருதுக்கு இன்னும் சொல்ல போனா நிறைய பண்பாடுகள் ஒழிஞ்சே போச்சு வெத்தலை போடுறது ஒரு பண்பாடு தெரியுமா இன்னைக்கு பாக்கு போட்டா மாடு முட்டும்னு சொல்றான் பதார்த்த குண சிந்தாமணி என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது அதை படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும் சுத்த மருத்துவர்களுக்கு தெரியும் அந்த வெத்தலை போடுறதுல ஒரு அழகு இருக்கு எப்படின்னா காலையில பாக்கு ஜாஸ்தியா வச்சு போடணும் மதியான சுண்ணாம்பு ஜாஸ்தியா வச்சு போடணும் நைட்டு வெத்தலைய ஜாஸ்தி வச்சு போடணும் இப்படி போட்டா நம்முடைய உடம்பும் சுத்தமாக இருக்கும் வாயும் மணக்கும் இதுதான் தமிழர்கள் வெத்தலை போடுறதுல கூட எவ்வளவு நுணுக்கங்களை வைத்தார்பார்கள் நடுவர் அவர்களே இன்னைக்கு எல்லாம் மறந்து போச்சு இன்னும் நடுவரவர்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம எல்லா துறைகளையும் எடுத்து பார்த்தாலும் சரி இன்னைக்கு மொழியையும் பண்பாட்டையும் தமிழர்கள் மறக்கின்றார்கள் இதை நாங்கள் மார்த்தட்டி சொல்லவில்லை மனவேதனையுடன் சொல்லி நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்